வணக்கம். உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத உறவுகளை வெட்டி விடுறதுல என்னைக்குமே தயக்கம் காட்டாதீங்க. ஏன்னா இங்க வார்த்தை கூட முற்றுப்புள்ளி இல்லைன்னா அழகாவும் இருக்காது, அர்த்தமுள்ளதாவும் இருக்காது. யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில அது வார்த்தையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரிங்க, அர்த்தமில்லாத போயிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எப்பன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத உறவுகளோட ஒட்டிக்கிட்டே இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு அர்த்தமும் இருக்காது, நிம்மதியும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க, உங்களை விட்டும் போக மாட்டாங்க, உங்க கூட நிம்மதியாவும் சந்தோஷமா வாழ மாட்டாங்க. ஆனா அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க, என்ன பண்றதுனே தெரியாது. அந்த மனுஷங்கள்லாம் உங்க கூடவே வச்சிருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சகிப்பு தன்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த சகிப்பு தன்மை கூட ஒரு அளவுக்கு தாங்க. அளவுக்கு மீறி போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாமளே நமக்கான அடிமைத்தனத்துக்கு சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்குமே சுயமரியாதையை இழந்துட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல மனுஷனா பிறந்த அத்தனை மனுஷங்களுக்கும் சுயமரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. இங்க சாதாரண ஒரு நாய்க்கு கூட நம்ம திட்டுனோம்னா கோவம் வருதுங்க, மனுஷனுக்கு கோவம் இருக்கக்கூடாதா? யோசிச்சு பாருங்க. அதுக்காக எல்லாத்துக்கும் கோச்சிட்டு வந்துருங்கன்னு நான் சொல்ல கிடையாது. சுயமரியாதை இல்லாத இடத்துக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களை ஒருத்தவங்க அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க வாசலுக்கு முன்னால செருப்பை கூட கழட்டி விடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். சில உறவுகளை மாதிரி வறுமை கூட நமக்கு வளமான ஒரு வாழ்க்கைய, நமக்கு வாழ்க்கை பாடங்களை கத்து கொடுத்துட்டு தாங்க போகுது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கத்து கொடுத்துட்டு தான் கடந்து போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தருடைய கண்ணீரில மறைந்திருக்கக்கூடிய அந்த ரணங்களும் வலிகளும் ஏற்கனவே கண்ணீர் சிந்திருப்பான் பாத்தீங்களா, அவனுக்கு மட்டும்தான் அது தெளிவா புரியும். தூரத்துல இருந்து பாக்குற நமக்கெல்லாம் சும்மா நடிப்பு மாதிரி தான் தெரியும் ஒருத்தவங்க அழுகிறது. ஆனா உண்மையான வலியும் வேதனையும் அதை அனுபவிச்சு ஏற்கனவே கண்ணீர் சிந்தினவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஸோ தேவையில்லாத யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க. இங்க இழக்கிறதுக்கு இனிமேல் நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சு நாம நிற்கதியா நிக்கிறோம் பாத்தீங்களா ஒரு இடத்துல, அந்த இடத்துலதான் வாழ்க்கை திரும்ப நமக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கிட்டதான் ஒண்ணுமே கிடையாதே. நீங்க அந்த நிமிஷத்துல இருந்து முயற்சி பண்ணீங்கன்னா கூட வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. யாரையுமே பார்த்த உடனே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க.
கொஞ்சம் பழகி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தன்னால புரியும், மனுஷங்க இப்படி கூட இருப்பாங்களா, ச்சே நான் இவங்க கூட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க விஷம் அப்படின்னு. அதே மாதிரி மனுஷங்க இப்படி கூட இருப்பாங்களா, இவங்க இவ்வளோ நல்லவங்கன்னு எனக்கு பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு ஒரு மனுஷங்க கூட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நீங்க முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னாலேயே நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் டேஞ்சர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் எதுவுமே புரியாத போதுதான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஆனா எல்லாமே புரிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ காலத்தை என்னைக்குமே வீணடிக்காம உங்களுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு அனுபவிக்க கத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை நாம வாழ்றதுக்கு தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னை புரிஞ்சிக்காத எதுவுமே உன்னோடு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிலைக்கவே நிலைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா உங்களை புரிஞ்சுக்கிட்ட எதுவுமே உங்களை விட்டு கடைசி வரைக்கும் பிரிய போறது கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ யாராவது உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கானவங்க கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எது செஞ்சாலும் சரி, நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை அடிகளும் சூப்பரா, நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு நல்லதாவே அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு முதல்ல நாம நல்லது நினைக்கணும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம. யார் உங்களை வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்கள விட்டு தள்ளிடுங்க. ஸோ தயவு செஞ்சு மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. ஏன்னா சில பேரினுடைய நிராகரிப்பால தான் இங்க நிறைய பேர் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்க வாழ்க்கையில யாராவது உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதுக்காக உழைக்கணும், நல்லது நினைக்கணும், அவ்வளவுதாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், அவங்களுடைய பேரை நான் சொல்ல விரும்பல. ஸோ அவங்களுடைய கணவர் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து எல்லா உதவியும் செஞ்சிருக்கார். ஆனா அவருக்கு வந்து இந்த கொரோனா டைம்ல கொரோனா வந்ததுனால நிறைய பேர் வந்து அவங்க ரொம்ப நம்பின நம்பிக்கையான நிறைய சொந்தங்களே அவர் வந்து எட்டி கூட பார்க்கலையாம். ஸோ அவங்களுடைய மனைவி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு எழுதியிருந்தாங்க, என்னுடைய கணவனை நான் மட்டும்தான் அந்த நேரத்துல பார்த்துக்கிட்டேன், யாருமே வந்து எட்டி கூட பார்க்கல, உறவுகள்னா யாரு என்னன்னு அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அட்லீஸ்ட் கொரோனா டைம் வந்தா ஒட்டிக்கும் தான், ஃபோன் பண்ணியாவது விசாரிக்கலாம்ல, அது கூட கேட்கல. எங்க ஃபோன் பண்ணி விசாரிச்சா நாங்க ஏதாவது காசு பணம் கேட்டுருவோமோ அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் எங்களை அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து வந்து இன்னைக்கு நான் வந்து என்னுடைய கணவரை சரி பண்ணிட்டு கடன்ல தான் இருக்கோம், இருந்தாலும் யார்கிட்டயும் போய் 5 பைசா வாங்காம, சொந்தங்கள் கிட்ட சொந்தத்துக்கிட்ட 5 பைசா வாங்காம என்கிட்ட இருந்த என்னுடைய ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வச்சு என்னுடைய அம்மா வீட்டுல நான் வந்து கடன் வாங்கி என்னுடைய கணவனை காப்பாத்திருக்கேன். கடைசி வரைக்கும் என்னுடைய சொந்த கால்ல நாங்க நிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா போதும், கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சு நிக்கலாம். உங்களுடைய கணவனுடைய மிகப்பெரிய நம்பிக்கை நீங்க தான். உங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுடைய கணவன் மேல நீங்க வச்சிருந்த அந்த அன்பு தான். ஸோ இது ரெண்டுமே இன்னைக்கு ஜெயிச்சிருச்சு. வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா 100 வருஷம் நல்லா வாழ்வீங்க. எல்லாரும் சொந்தக்காரங்க முன்னாலையும் நீங்க கண்டிப்பா நல்லா வாழதான் போறீங்க. அதை எல்லாரும் பார்க்க தான் போறாங்க. ஏண்டா இவங்க கிட்ட நம்ம பேசாத விட்டோம்னு வருத்தப்பட தான் போறாங்க. ஸோ உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.